வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பிப்ரவரி 20 51ஆம் நாள் பயிற்சியாக இயற்கை கஸ்தூரி பழ இலைச்சாறு பெருங்குடல் மற்றும் நுரையீரலுக்காக இயற்கையான கிருணி பழம், ஆப்பிள் பழம் இது கூட நம்ம நுரையீரலுக்கு தேவையான மூலிகை இலைச்சாறுகளை பயன்படுத்தி ஒரு பானம் ரெடி பண்ண போறோம். தேவையான பொருட்கள்: கிருணி பழம் அரை பழம், ஆப்பிள் ஒரு பழம், எலுமிச்சம்பழம் அரை பழம், துளசி இலை 10, தூதுவளை 4, ஓமவல்லி இலை 6, மஞ்சள் தூள் 2 சிட்டிகை, சுக்கு பொடி 1/4 ஸ்பூன், மிளகு பொடி 1/4 ஸ்பூன், திப்பிலி பொடி 1/4 ஸ்பூன், அதிமதுர பொடி 1/4 ஸ்பூன். செய்முறை: கிருணி பழத்தை நல்லா கழுவிட்டு அது உள்ள உள்ள பகுதிகளை ஃபுல்லா அப்படியே ஸ்பூன் வச்சு எடுத்து மிக்சியில போட்டுறோம். ஆப்பிள் பழத்தை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி அதையும் நம்ம மிக்சியில் போட்டுறோம். எலுமிச்சை பழத்தை அரை பழத்தை அப்படியே எடுத்து நல்லா கழுவிட்டு அதையும் கட் பண்ணி அந்த சீடு தோல் எல்லாத்தோடையும் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டுறோம். கிருணி பழம், ஆப்பிள் பழம், எலுமிச்சை பழம் மூணையும் லைட்டாக மண்பான தண்ணி நம்ம தேவையான அளவு ஊற்றி நம்ம அதை மிக்சியில் அரைச்சிட்டு அதை நம்ம ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சிடுறோம். அதுக்கப்புறமா மிக்சியில துளசி இலை 10, தூதுவளை 4, ஓமவல்லி 6 இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டுட்டு இது கூட மஞ்சத்தூள், சுக்கு பொடி, மிளகு பொடி, திப்பிலி, அதிமதுர பொடி எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சியில் அரைச்சிடுறோம். அரைச்சிட்டு இதை அப்படியே நம்ம இந்த கிர்னி பழம், எலுமிச்சை பழச்சாறு, ஆப்பிள் பழம் அரைச்சி வச்ச எசன்ஸ்க்கு இது கூட நம்ம இந்த எசன்ஸை ஊற்றிடுறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி அப்படியே பார்க்குறோம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஆளுக்கு தேவையான அளவு இந்த இலைச்சாறுகளுடன் கலந்த இந்த பழத்தை நம்ம ஒரு பவுலில் எடுத்துட்டு நம்ம ஒவ்வொரு ஸ்பூனாக உட்காந்து அழகா நம்மளுடைய உமிழ்நீர் கூட கலந்து ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து நமக்கு சாப்பிடும்போது அந்த டேஸ்டே வேற மாதிரி இருக்கும். நம்மளுடைய பெருங்குடலுக்கும் நுரையீரலுக்கும் நல்லா ஒரு இதமான ஒரு சுவையா இருக்கும். காரமும் இருக்கும், நமக்கு இனிப்பும் இருக்கும். அப்போ நம்ம இதை அழகா உட்காந்து நம்ம சாப்பிட்டு இதில் தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நமக்கு கிருணி பழத்துலையும் இனிப்பு இருக்கும், எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கனால புளிப்பு இருக்கும், ஆப்பிள் பழம் சேர்த்துருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு தன்மை தெரியும் நமக்கு. அப்படி இலை சாறுகளும் இருக்கு. அதனால தேவைப்பட்டால் நமக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னோம்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா லைட்டாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உட்காந்து இதை சாப்பிடும் பொழுது நமக்கு இன்னும் நமக்கு ஒரு உடல்ல ஒரு ஆரோக்கியமான தன்மை கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டு நம்மளுடைய ஆரோக்கியத்தை பேணி காப்போம். நன்றி, வணக்கம்.